உண்மையிலேயே உங்க சமுதாயத்தினுடைய நலனுக்காக தான் நீங்க கண்டன போஸ்ட் ஒட்டுனீங்களா?
திருப்பூர்ல ஏதோ ஒரு மூலையில ஒட்டப்பட்ட போஸ்டை நீ கிழிச்சிட்ட, அதை வந்து வீடியோ
இந்த கண்டன போஸ்ட் ஒட்டுறது, சமூக வலைதளங்கள்ல வந்து ஒருத்தர் ஒருத்தர் மாத்தி விமர்சிச்சு பேசுறது, இதை தாண்டி ஆக்கப்பூர்வமான அரசியல்ல
உருவாக்கி வச்சிருக்கீங்க. Seeman எங்களை பொறுத்த அளவுக்கு ஒரு காணல் நீர் தான்.
இந்த தமிழ்நாடு அரசியல்ல உங்களால எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திட முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க?
வேளாளர் சமுதாயத்திற்கு எதிராக செயல்படுற அத்தனை அரசியல்வாதிக்கும் தக்க பதிலடி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் கிடைக்கும். இன்னொரு விஷயம்,
அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இது தி ரைசிங் we YouTube சேனலுடைய சிறப்பு நேர்காணல் தொகுப்பு. கடந்த வாரம் நாம் தமிழர் கட்சியை கண்டித்து Vellalar Munnetra Kazhagam திருப்பூர் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் வந்து கண்டன சுவரொட்டிகள் ஒட்டியிருந்தாங்க. இந்த சுவரொட்டிகளை நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள் கிழித்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய பரபரப்பு, வாக்குவாதங்கள் இதெல்லாமே அரங்கேறுனுச்சு. அதை நம்ம எல்லாருமே சமூக வலைதளங்கள் வாயிலாக வந்து பார்த்தோம். இதை தொடர்ந்து வந்து அந்த சுவரொட்டியை ஒட்டிய Vellalar Munnetra கழகத்தினுடைய திருப்பூர் மாவட்ட நிர்வாகிகளை நேரில் சந்திச்சு நேர்காணல் எடுக்க இருக்கின்றோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். வணக்கம், நல்லா இருக்கீங்களா? உங்களை பற்றிய ஒரு அறிமுகம்.
வணக்கம். Vellalar Munnetra Kazhagam திருப்பூர் மாவட்டம் மாவட்ட தலைவர் பேசுகிறேன்.
மாலை வணக்கம். நான் Vellalar Munnetra Kazhagam மாநில செய்தி தொடர்பு செயலாளர் டைகர் சிவா.
வணக்கம், வேல்முருகன் பேசுகிறேன். நான் திருப்பூர் தெற்கு மாவட்டத்தில் ஒரு பொறுப்பாளர்.
தமிழ்நாட்டில் அதிமுக திமுக ஆகிய இரண்டு கட்சிகளுக்கு மாற்றா நாம் தமிழர் அப்படின்னு சொல்லி தமிழர்களுக்கான கட்சியை அடையாளம் காணப்பட்டு களமாடி வரக்கூடிய Naam Tamilar Katchiயின் தலைவரை கண்டித்து சுவரொட்டி ஓட்டுறதுக்கு என்னங்க காரணம்?
தேனி மாவட்டத்தில் ஒரு பொதுக்கூட்டத்தில் Seeman அவர்கள் Devendrakula Vellalar என்று ஒரு சாதியை உயர்த்தியும் வெள்ளாளர்களை ஒட்டுமொத்தமாக எதிர்த்தும் பண்ண அரசியலை கண்டித்து வன்மையாக கண்டித்து கண்டன போஸ்ட் ஒட்டப்பட்டது திருப்பூர் மாவட்டத்தில்.
ஊர் சாதி.
தேனி பொதுக்கூட்டத்தில் அவங்க பட்டியல் வெளியேற்றத்தை முன்னிறுத்தி பேசுறாங்க. அதுல எங்க ஒரு ஜாதியை உயர்த்தி பேசிட்டாங்க, ஒரு ஜாதியை தாழ்த்தி பேசிட்டாங்கிற விஷயம் எங்க நடந்தது?
ஓட்டுக்காக தமிழ் தேசியம் என்று போலியாக அரசியல் செய்யும் Seeman தேவேந்திரன் என்று உயர்த்தி பிடித்தோ ஒட்டுமொத்த வெள்ளாளர்களையும் அவமதிக்கிற இதாகவே வாடிக்கையாக வச்சுருக்கிறதுனால கண்டன போஸ்ட்டு ஒட்டப்பட்டது.
சரி, நீங்கள் கண்டன சுவரொட்டி ஒட்டுனீங்க. இப்போ கண்டன சுவரொட்டி ஒட்டினதையும் Naam Tamilar Katchi யை சார்ந்தவரோ இல்லை சாராதவரோ யாரோ ஒரு நபர் வந்து கிழிச்சிட்டாங்க. இப்போ இதனால வந்து சமூகத்தில் பதற்றமான சூழ்நிலை தானே நிலவுது. இதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
அந்த Naam Tamilar Katchi ஒருங்கிணைப்பாளர், தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman உக்கு நான் சொல்கிறது என்னென்னா, திருப்பூரில் ஏதோ ஒரு மூலையில் ஒட்டப்பட்ட போஸ்ட்டை நீ கிழிச்சிட்ட, அதை வந்து வீடியோ போட்டுட்டேன்னு பெருசாக பேசிக்கிறாங்க.
தமிழ்நாடு
கிழிச்சது Naam Tamilar Katchi மாவட்ட பொறுப்பாளர் தான், அதை நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம். ஆனால் நீ தமிழ்நாட்டில் எல்லா பக்கமும் போஸ்ட் ஒட்டுவான், முடிஞ்சால் உன்னால் கிழிச்சுப்பாரு. ஏதோ ஒரு மூலையில் போஸ்ட்டு கிழிக்கிறதுனால அது ஒரு அரசியல் நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. கருத்தியல் படியாக கருத்தியல் விவாதம் பண்ண நேருக்கு நேராக தயாராக இருக்கா Naam Tamilar Katchi? நாங்கள் தயார்.
உண்மையிலேயே உங்கள் சமுதாயத்தினுடைய நலனுக்காக தான் நீங்கள் கண்டன போஸ்ட் ஒட்டுனீங்களா, இல்லை உங்கள் அமைப்பை வளர்த்துக்கிறதுக்காக, இல்லை உங்களுக்கு வந்து ஒரு புகழ் வெளிச்சத்தை தேடுறதுக்காக நீங்கள் கண்டன போஸ்ட் ஒட்டுனீங்களா?
விளம்பரம் தேடுற அவசியத்துக்கெல்லாம் நாங்கள் அரசியல் பண்ணலை. தமிழ் தேசியம் சொல்லி போலி அரசியல் பண்ணுற ஆட்களுக்கு தான் அது தேவை. நாங்கள் எங்கள் மக்களுக்காக, மக்கள் நலனுக்காக போராடிக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு விளம்பரம் தேட அவசியமே இல்லை.
அவசியம் இல்லை, தேவையில்லை.
சரிண்ணே, நீங்கள் சொல்கிறத நான் ஏற்றுக்கிறேன். நான் என்ன கேட்க வரேன்னா, சாதாரணமாக ஒரு சுவரொட்டி ஒட்டி அந்த சுவரொட்டியே உங்களால் பாதுகாத்துக்க முடியலையே, அவ்வளோதான் உங்கள் பலமா?
போஸ்டரை கிழிக்கிறது தான் அவங்களோட பலன்னு தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எங்களோட பலம் களத்தில் இறங்கி போராடுறது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் எங்களோட வலிமை என்னன்றதை காட்டுறோம்.
தெரிஞ்சு
இந்த கண்டன போஸ்ட் ஓட்டுறது, சமூக வலைதளங்களில் வந்து ஒருத்தர் ஒருத்தர் மாற்றி விமர்சித்து பேசுறது, இதை தாண்டி ஆக்கப்பூர்வமான அரசியலில் நீங்கள் ஈடுபடுவீங்களா? அந்த மாதிரி என்ன பண்ணியிருக்கீங்க?
நாங்கள் மேடையில் மைக்கு பிடிச்சி பேசுகிறதான் அரசியல்னு எல்லோரும் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் தரையில் மக்களோட மக்களாக இணைந்து களத்தில் போராடுறோம். எங்களோட போராட்ட போர்க்குணம் என்னன்றதை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் எங்களோட வேளாளர்களோட ஒற்றுமையை நாங்கள் காட்டுவோம். வேளாளர் சமுதாயத்திற்கு எதிராக செயல்படுற அத்தனை அரசியல்வாதிக்கும் தக்க பதிலடி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் கிடைக்கும். இன்னொரு விஷயம் சேர்த்து சொல்கிறேன், இந்த அரசியல்வாதிகளுக்கெல்லாம் நாங்கள் போஸ்டரை கிழிக்கிற அரசியலே பண்ணதுக்கு வரல. நாங்கள் எங்கள் மக்களுக்கு உண்டான கல்வி, பொருளாதார தேவைகளை பூர்த்தி செய்கிற உண்டான விஷயத்தில் நாங்கள் செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி கீழ்த்தரமான ஒரு அரசியல், போஸ்டரை கிழிக்கிற அரசியல் எங்களுக்கு தேவையில்லை.
Naam Tamilar Katchi யினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman ஐ வந்து நீங்கள் தொடர்ந்து விமர்சித்து பேசிக்கிட்டு இருக்கீங்க. இப்போ இந்த Naam Tamilar Katchi யாக இருக்கட்டும், இல்லை உங்கள் சமுதாயத்தை விமர்சிக்கக்கூடிய வேற ஒரு அரசியல் கட்சியாக இருக்கட்டும், அவங்களை எதிர்க்கிற அளவுக்கு மிகப்பெரிய வாக்கு வலிமை உங்கள்கிட்ட இருக்கா?
எங்களோட வாக்கு வலிமை என்னன்றதை முன்னாள் இப்போ எதிர்கட்சியாக இருக்கிற தலைவர் எடப்பாடி அவர்கள்ட்ட கேளுங்க. இங்கே தமிழ்நாட்டை விட்டு வெளியில் போயிருக்காருல மத்திய அமைச்சராக எல் முருகன், அவர்கிட்டையும் கேட்டிங்கன்னா அந்த வேளாளரோட வாக்கு வலிமை என்னன்னு தெரியும். Devendrakula Vellalar அரசாணை அறிவிச்சனாலதான் தோற்று போய் உட்காந்துருக்காங்கன்றது அப்பட்டமான உண்மை. நீங்கள் என்னதான் பூசி மொழுகினாலும் இந்த மக்கள்கிட்ட வந்து மறைக்கவே முடியாது. இது வந்து அடுத்தடுத்து யார் எந்த அரசியல் கட்சி இதை எடுத்து செஞ்சாலும் அவங்களோட தோல்வியும் உறுதி என்பதை இந்த வேளாளர் சமூக சார்பாகவும் இந்த Vellalar Munnetra Kazhagam சார்பாகவும் தெரிவிக்கிறோம். இதை இதை கேட்க நீங்கள் இந்த கொஸ்டின் கேட்கும்போது எனக்கு நகைச்சுவையாக வருது. Seeman எந்த தேர்தலையாவது ஜெயிச்சிருக்காப்லையா? இது வரைக்கும் ஒரு கவுன்சிலர் சீட்டு ஜெயிச்சது உண்டா?
எப்பவுமே தோல்வியவே வாடிக்கையாக வச்சிருக்க Naam Tamilar Katchi எங்களுக்கு வேளாளர் சமூகத்துக்கு ஈக்குவலா? எங்கள் அரசியலே வேற.
Naam Tamilar கட்சியையும் அதனுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman அவர்களையும் தொடர்ச்சியாக நீங்கள் விமர்சித்து பேசிக்கிட்டு இருக்கீங்க. அப்படி Seeman மேலே என்னதான் உங்களுக்கு கோபம் இல்லை பகை?
சீமானுக்கும் Naam Tamilar Katchi மேலேயும் எங்களுக்கு மேலே தனிப்பட்ட விருப்ப வெறுப்பு எதுவுமே கிடையாது. இப்போ பொதுவாக இளைஞர்கள்லாம் வந்து Seeman Naam Tamilar கட்சியும் ஒரு நல்ல ஃபோக்கஸில் போய்கிட்டு இருக்கு, ஒரு நல்ல ஒரு தமிழ் தேசியம் நினச்சி உள்ளே வந்துட்டாங்க. உள்ளே வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது இது நவீன ஜாதி அரசியல் கட்சி அப்படின்றத அப்பட்டமாக வெளியில் தெரியுது. Seeman வந்து வாக்கு வங்கிக்காக ஒரு சமூகத்தை உயர்த்தி இன்னொரு சமூகத்தை குறை கூறியுமே அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதைத்தான் நாங்கள் எதிர்க்கிறோம், தவிர Seeman மேலே எந்த கருத்து வேறுபாடுமே இல்லை,
தொடர்ச்சியாக இந்த வேளாளர் சமுதாயத்தின் மேலே வந்து பல்வேறு தலைவர்கள் இல்லை பல்வேறு யூடியூப் தளங்களில் சில பேர் விமர்சித்து எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க. இதனால் உங்கள் சமுதாயத்தினுடைய மதிப்பு குறைஞ்சிருக்கு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
ஒரு துளியும் கூட கிடையாது. எங்கள் சமுதாயத்தோட மதிப்பை யாராலும் குறைக்கவும் முடியாது. மாறா வந்து செதறி கிடக்கிற எங்கள் வேளாளர் சமூகத்தை சார்ந்தவங்களாம் Vellalar Munnetra Kazhagத்துக்கு ஆதரவு கொடுத்து உங்கள் கட்சியை செதறடிக்க போகிறாங்க வர தேர்தலில்.
Naam Tamilar கட்சியினுடைய Seeman உள்ளிட்ட மக்கள்கிட்ட மிகுந்த வரவேற்பு இருக்கக்கூடிய, இளைஞர்கள்ட்ட மிகுந்த வரவேற்பு இருக்கக்கூடிய தலைவர்களை வந்து நீங்கள் வந்து விமர்சித்து பேசுகிறீங்க. அவர்களையும் அவருடைய கட்சியையும் விமர்சிக்கிற அளவுக்கு Vellalar Munnetra Kazhagத்துக்கு தமிழ்நாடு மொத்தமும் உங்களுக்கு கட்டமைப்பு இருக்கா? பொறுப்பாளர்கள் இருக்காங்களா?
Seeman நீங்கள் தான் பெருசாக ஒரு பிம்பமாகவும் ஒரு மாயமாக உரிய உருவாக்கி வச்சுருக்கீங்க. Seeman எங்களை பொறுத்த அளவுக்கு ஒரு காணல் நீர் தான். மைக்கு பிடிச்சி கத்துறதை தவிர ஒரு பிரச்சனையை தூண்டி விட்டு அந்த பிரச்சனையில் போய் நிற்கிறத தவிர அதில் தீர்வு இது வரைக்கும் எந்த பிரச்சனையிலும் தீர்வு கிடைச்சதே கிடையாது. சீமான்லாம் எங்களுக்கு ஒரு பொருட்டே கிடையாது. எங்களோட சமுதாயத்தை முன்னேற்றுறதுக்கும் வரலாறை பாதுகாக்கிறதுக்கு தான் எங்களோட அரசியலே நடந்துக்கிட்டு இருக்கு.
பேசும் பொழுது வார்த்தைக்கு வார்த்தை Vellalar Munnetra Kazhagam, வெள்ளாளர் வெள்ளாளர்னு சொல்லி ரொம்ப பெருமையாக பேசுகிறீங்க. நீங்கள் இந்த தமிழ்நாடு அரசியலில் உங்களால் எவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திட முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
திருச்சியில் ஜனவரி மாதத்தில் எங்கள் தலைவர் அண்ணா சரவணன் தலைமையில் வெள்ளாளர் முன்னேற்ற கழக சார்பாக பெரிய மாநில மாநாடு நடக்க போகுது. அந்த மாநாடு நடந்து முடிஞ்சுச்சுன்னா இருக்கிற ஒட்டுமொத்த சாதி அரசியல் பண்ணும் இந்த அத்தனை அரசியல்வாதியும் வாயடைச்சு போகிற அளவுக்கு ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு மாநாடு நடக்கும். அதுக்கு பின்னாடி எங்கள் வேளாளரோட எழுச்சி என்னன்றது தெரியும் தமிழகத்துக்கு.
தெரிஞ்சு போயிடுது.
இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி என்னுடைய கேள்விகளுக்கு பதில் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி. இதுபோல் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலான்னு. நன்றி, வணக்கம்.
நன்றி. இன்னொரு சந்திப்பில் சந்திச்சுக்கலாம்.
அனைவருக்கும் நன்றி. இன்னொரு சுவாரஸ்யமான விஷயத்தில் நம்ம எல்லாரும் களத்தில் சந்திப்போம். நன்றி.